தேவன் கூறியிருக்கிறார், நான் உலகத்தை அசைக்கப் போகும் ஒரு நாள் வருகிறது. ஆனால் சில காரியங்கள் அசைக்கப்படாது, சில காரியங்கள் நிலைத்திருக்கும். உங்களுக்கு விளங்கும்படி கூறினால், உலகம் நெருக்கப்பட்டு வெளியேற வழியில்லாத ஒரு காலம் வரப்போகிறது. உங்கள் வாழ்க்கையிலும் உங்கள் வீட்டிலும் அப்படிப்பட்ட காலங்கள் வரும். பதட்டம், அழுத்தங்கள், நிதி சிக்கல்கள், நீங்கள் நெருக்கப்படுகிறீர்கள். ஆனால் வெளியேற வழி இருப்பதாக தெரியவில்லை. ஒரு பதில் இருக்கிறது, ஒரு வழி இருக்கிறது. நீங்கள் வெளியேறுவதற்கு வழி இல்லை என்று சொல்லி வேதனையோடு இருக்கலாம். ஆனால் இன்று தேவனுடைய வார்த்தை உங்களை நோக்கி வருகிறது. இயேசு சொன்னார், நானே வழி. ஆனால் இந்த மாற்றங்கள் அனைத்தின் மத்தியிலும் ஒருபோதும் மாறாத சில காரியங்கள் இருக்கத்தான் செய்கின்றன, இருக்கும் என்று வேதம் சொல்லுகிறது. உலகத்திலும் சரி, உங்கள் குடும்ப வாழ்க்கையிலையும் சரி, வழி இல்லாமல் இருக்கலாம், நெருக்கப்பட்ட அதிலிருந்து வெளிவர முடியாத நிலையாக இருக்கலாம். இந்த உலகத்தில் இருக்கிற நீங்க காண்கிற அத்தனையுமே தேவன் அசைக்கும் போது அது அசையும். வேதம் சொல்லுகிறது, ஒரு போதும் மாறாத சில காரியங்களை குறித்து ஒரு கணம் யோசித்து பாருங்கள். அது ஒருபோதும் மாறாது. தேவனின் சுபாவம் மாறாது. அவர் நம் தலைமுறைகளுக்கு ஏற்றபடி தன்னை தாழ்த்தி கொள்வதில்லை. தேவன் மாறாதவர். நானே கர்த்தராகிய தேவன், நான் மாறவில்லை என்று வேதத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. ஒன்று, தேவன் தமது பரிசுத்தத்தில் மாறாதவர். நாம் அனைவரும் நிறைவேற்ற தவறியவர்கள். அதாவது விளங்கும்படி கூறினால், தேவனின் பரிசுத்த காரியங்களை எங்களுடைய வாழ்க்கையில் நாங்கள் நிறைவேற்ற தவறியவர்கள். நாம் அனைவரும் பாவிகள். மேலும் நாம் அனைவரும் தேவனின் கிருபையையும் இரக்கமும் தேவைப்படுகிறவர்களாய் காணப்படுகிறோம். அதனால் தான் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து வந்து சிலுவையில் மரித்தார். அவர் உங்கள் பாவங்களுக்காகவும் என் பாவங்களுக்காகவும் மரித்திருக்கிறார். தேவன் தமது பரிசுத்தத்தில் அவர் மாறுவதில்லை.
நாம் இழந்து போன பரிசுத்தத்தை மீண்டும் நமக்கு கொடுப்பதற்காக அவர் சொன்ன வார்த்தையை நிறைவேற்றினார். மேலும் அவர் நம் பரிசுத்த தேவன் என்பதால் தமது நியாய தீர்ப்பிலும் அவர் மாறாதவராக இருக்கிறார். நியாய தீர்ப்பு நிச்சயம் வரும். ஒரு நியாய தீர்ப்பு நாள் வரவிருக்கிறது. நம் கடவுள் பட்சிக்கிற அக்கினி. வேதாகமம் நியாய தீர்ப்பு கதைகளால் நிரம்பியுள்ளது. நம் கர்த்தர் பரலோகத்தை பற்றி பேசியதை விட நரகத்தை பற்றி அதிகமாக பேசினார். ஒரு நியாய தீர்ப்பு நாள் வருகிறது. தேவன் ஒரு பரிசுத்த தேவன். நீங்களும் நானும் அங்கே நிற்கப் போகிறோம். நான் அங்கே நிற்கும் போது நான் நீதியை கேட்கப் போவதில்லை. நான் அவருடைய இரக்கத்தை கேட்கப் போகிறேன். எனக்கு இரக்கம் தேவை. தேவன் எங்களை நேசிக்கிறார். அவர் இன்று உங்களுக்கு மன்னிப்பையும் இரக்கத்தையும் வழங்குகிறார். கிறிஸ்து நிமித்தம் தேவன் எங்கள் இதய பலகையை சுத்தப்படுத்த முடியும். நீங்கள் அதற்கு தகுதியானவர் என்பதால் அல்ல. கிருபையினாலே விசுவாசத்தை கொண்டு ரட்சிக்கப்பட்டீர்கள். இது உங்களால் உண்டானதல்ல, இது தேவனுடைய ஈவு, கிரியைகளினால் உண்டானதல்ல. உங்கள் உழைப்பாலோ பணத்தாலோ நீங்கள் பரலோகத்துக்கு செல்ல முடியாது. அடுத்ததாக, தேவனின் அன்பு மாறாது. இந்த உலகில் அசைவு வரும்போது, ஒரு பற்றாக்குறை வரும்போது, உங்களை நேசிக்கிறவர்கள், உங்களை சுற்றி இருக்கிறவர்கள் உங்களிடத்தில் ஒன்றுமில்லாமை வரும்போது அவர்கள் அசைக்கப்பட்டு உங்களை விட்டு தூரம் போய்விடுவார்கள். ஆனால் நாம் நம்பியிருக்கிற, எங்களை தேடி வந்த தேவனின் அன்பு மாறாதது. தேவன் உங்களை நேசிக்கிறார். அதுதான் நீங்கள் இரவில் படுக்கைக்கு செல்லும் போது தெரிந்து கொள்ள வேண்டிய மிக அற்புதமான விடயம். தேவன் என்னை நேசிக்கிறார், தேவன் என்னை மன்னிக்கிறார், தேவன் என் மீது அக்கறை கொண்டுள்ளார். ஆனால் நான் அவரை ஏற்றுக்கொள்ள வேண்டும். அடுத்தது, தேவனின் வார்த்தை மாறாதது என்று வேதம் சொல்லுகிறது. புல்லு உலரும், பூ உதிரும், ஆனாலும் நம்முடைய தேவனுடைய வார்த்தையோ என்றென்றைக்கும் நிற்கும். நான் வேதாகமத்தை திறந்து, ஓ ஆண்டவரே, இது உம்முடைய வார்த்தை என்று நான் விசுவாசத்தினால் ஏற்றுக்கொள்கிறேன் என்று சொன்னேன். அதிலிருந்து அது உறுதியானது. நான் வேத வசனங்களை மேற்கோள் காட்டும் போது தேவனின் வார்த்தையை மேற்கோள் காட்டுகிறேன் என்று எனக்கு தெரியும். அது ஒரு ஜீவனுள்ள வார்த்தை. ஆகவே தேவனுடைய வார்த்தை மாறாதது. ரட்சிப்பின் வழி மாறவில்லை. ரட்சிப்பின் வழி இந்த நூற்றாண்டுகள் முழுவதும் அது மாறவே இல்லை.
தேவனுடைய ராஜ்யத்துக்கு செல்லும் வழி முற்றிலும் அப்படியே தான் உள்ளது. இயேசு சொன்னார், நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாய் இருக்கிறேன், என்னை அல்லாமல் ஒருவனும் பிதாவினிடத்தில் வரான் என்று சொல்லப்பட்டுள்ளது. அவர் ஒருபோதும் மாற மாட்டார். ஆனால் நாங்களோ மாற வேண்டும். ஏனெனில் இந்த உலகத்தில் நாங்கள் எதிர்பார்த்ததை விட மோசமான காரியங்கள் எங்களை சுற்றி நடக்க தொடங்கிவிட்டன. அவர் ஒருபோதும் மாறாதவராய் இருக்கிறார். தேவனுடைய பிள்ளையே, இந்த சத்தத்தை கேட்கிற நீங்க யாராக இருந்தாலும் சரி, இந்த உலகம், நீங்க இருக்கிற, நான் இருக்கிற இந்த உலகம் மாறும். எங்களை சுற்றி இருக்கிற எங்கள் சொத்துக்கள், எங்கள் ஐஸ்வர்யங்கள், எங்களுடைய வீடுகள் எல்லாமே மாறும், அசைக்கப்படும். ஆனால் அசையாதது கன்மலையாகிய கிறிஸ்து. அவரே சொன்னார், நீ நெருக்கப்படும் போது, நீ ஒடுக்கப்படும் போது, நீ அழுத்தப்படும் போது, நாங்கள் மீள்வர முடியாத சூழ்நிலையில் அவர் சொல்லுகிறார், நானே வழி, என்னை நோக்கி பாருண்டு, நீ என்னிடத்தில் வா என்று கூறுகிறார். என் பிரியமானவர்களே, இந்த சத்தத்தின் மூலம் உங்களிடம் கேட்டுக்கொள்கிறேன், அவர் ஒருபோதும் மாறாதவராய் இருக்கிறார். அவர் சொன்ன வார்த்தையும் மாறாது, அதில் இருக்கிற ஒரு உறுப்பெழுத்து கூட அழியாது. நாங்களோ மாற வேண்டும் என்று தேவன் எதிர்பார்க்கிறார். எந்தெந்த காரியத்தில் நாங்கள் மாற வேண்டுமோ நாங்கள் மாறும்படியாக எங்களை அர்ப்பணிப்போம். நாங்கள் ஆயத்தமாவோம். அவர் வருகிறார், எங்களுக்குரிய நன்மைகளோடு அவர் வருகிறார். அவரை எதிர்கொள்ள ஆயத்தமாவோம். இது ஏனோ தானோன்னு சொல்லி நீங்க கேட்டுட்டு விட்டுட்டு போற செய்தி அல்ல. உங்களை தட்டி எழுப்புகிற, உங்களை உற்சாகப்படுத்துகிற, உங்களை விழிப்புணர்வு பண்ணுகிற ஒரு செய்தியாக இந்த செய்தியை தேவன் உங்கள் காதுகள் கேட்க கிருபை செய்துள்ளார். நான் இந்த உலகத்தை அசைக்கப் போகிறேன் என்று சொன்ன தேவன் என்று எங்களை பார்த்து சொல்லுகிறார், அதற்கு முன்பாக நீ மாறு, என்னிடத்தில் வா, என்னை நோக்கி பார், நானே வழி என்று சொல்லி எங்களை அவரிடத்தில் ஒப்புக் கொடுப்போம். தேவன் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.